இந்த நாள் இனிய நாள். மார்ச் 13, 2024. இது இந்த வருடத்தின் 73வது நாளாகும். 1781ஆம் ஆண்டு இதே நாளில் வில்லியம் ஹெர்ஷல் என்ற வானிலை ஆய்வாளர் வான்வெளியை ஆராய்ந்து கொண்டிருந்த பொழுது ஒரு நட்சத்திரத்தை கண்டார். அதை ஒரு வால்மீன் என்று நினைத்தார். ஆனால் அதுதான் உண்மையிலேயே யுரேனஸ் கிரகத்தின் கண்டுபிடிப்பு. 1877ஆம் ஆண்டு இதே நாளில் சிஸ்டர் கிரீன்வுட் என்ற அமெரிக்கர் தன் 15வது வயதில் கண்டுபிடித்த இயர்மப்ஸ் எனப்படும் காது கவச கருவிக்கான காப்புரிமையை பெற்றார். இன்றைய சிந்தனை: நல்லவராக இருப்பது நல்லதுதான். ஆனால் இது நல்லது இது கெட்டது என தெரியாத நல்லவராக இருப்பது ஆபத்தானது. அமைதியாய் இருப்பவனை முட்டாள் என எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்த்து நல்ல விஷயங்களை செவிமடுத்து கேட்டால் இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாகும்.